வடலூர் தலைமை சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம், பதிவு எண் தொன்னூற்றி ஐந்து இரண்டாயிரத்தி பனிரெண்டு. இச்சங்கத்தின் தலைவர் அருள் நாகலிங்கம் ஐயா அவர்களுக்கு சில கேள்விகளை T N T V குழுமம் முன்வைக்கிறது. இதற்கான விளக்கங்களை, பதிலை நீங்கள் எங்களுக்கு அனுப்பினால் அதை நாங்கள் வெளியிட ஆயத்தமாக இருக்கிறோம். தாங்கள் தலைவராக பொறுப்பு வகிக்கும் இந்த வடலூர் தலைமைச் சங்கத்திற்கும் இந்து சமய அறநிலையத்துறையினுடைய தெய்வ நிலையத்திற்கும் உள்ள அதிகாரப்பூர்வமான தொடர்பு என்ன? தாங்கள் தலைவராக பொறுப்பு வகிக்கும் வடலூர் தலைமைச் சங்கம் என்பது ராமலிங்க வள்ளலார் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தைந்துகளில் தொடங்கிய சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தோடு தொடர்பு உடையதா? அவ்வாறு இருந்தால் எந்த வகையில் தொடர்புடையது? தாங்கள் பொறுப்பு வகிக்கும் இந்த தலைமைச் சங்கத்தில் ஏ பி ஜே அருள் இளங்கோ அவர்கள் நிர்வாகியாக இருக்கிறாரா? அவ்வாறு இருந்தால் தமிழ்நாடு அரசு முன்வைத்திருக்கக்கூடிய இந்த சர்வதேச மைய மேம்பாட்டு பணி திட்டத்திற்கான கேள்விகளை யார் முன்வைத்தாலும் இதற்கான பதிலை அளிக்க வேண்டியது இந்து சமய அறநிலையத்துறையும் மற்றும் தமிழ்நாடு அரசும் என்கிற பட்சத்தில் திரு ஏ பி ஜே அருள் இளங்கோ மற்றும் நீங்கள் ஆகியோர் இதற்கு எதிர்வினை ஆற்றுவதன் நோக்கம் என்ன? இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் தமிழ்நாடு அரசு சார்பாக பெருவழிக்குள் சர்வதேச மையம் என்கிற பெயரில் கட்டுமானம் கட்டக்கூடாது, வேறு இடத்தில் கட்டுங்கள் என்று போராடக்கூடியவர்களை நீங்கள் திட்டுவது ஏன்? நீங்கள் வசைப்பாடுவது ஏன்? அவர்களை எதிர்ப்பது ஏன்? அவர்களை மறைமுகமாகவும் நேரடியாகவும் மிரட்டுவது ஏன்? சர்வதேச மையம் தொடர்பான வழக்கை நீதிமன்றத்தில் தொடுத்துள்ள தமிழ் வேங்கை அவர்கள் மனுவுடன் தங்களுடைய மனுவையும், அதாவது இம்ப்ளீட் பெட்டிஷனையும் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று தாங்கள் முன்வந்ததற்கான காரணம் என்ன? ஆக தாங்கள் இந்த ஒட்டுமொத்தமான செயல்பாடுகளில் என்ன விதமான பாத்திரத்தை, அதாவது ரோல் வகிக்கிறீர்கள்? ராமலிங்க வள்ளல் பெருமானார் உருவாக்கிய சன்மார்க்க சங்கத்திற்கும் தங்களுடைய வடலூர் தலைமைச் சங்கத்திற்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை எனில் நீங்கள் எதற்காக சர்வதேச மைய கட்டுமான பணியில் இத்தனை ஆர்வம் காட்டுகிறீர்கள்? சர்வதேச மையம் கட்டும் பணியில் இத்தனை உரிமை, பொறுப்பு ஆகியவற்றை எடுத்துக்கொள்ளும் வடலூர் தலைமைச் சங்கம் ஏன் ஒரு அதிகாரப்பூர்வமான செய்தியாளர் சந்திப்பு நடத்த முன்வரவில்லை? மேலும் பொது மேடைகளிலும் பொது இடங்களிலும் சர்வதேச மையத்தை பெருவெளிக்குள் ஏன் கட்ட வேண்டும் என்பதை விளக்குவதற்கான எந்த முயற்சியும், வெளிப்படையான முயற்சிகளை நீங்கள் எடுக்கவில்லை. சர்வதேச மைய மேம்பாட்டு பணிகள் என்கிற பெயரில் வடலூர் பெருவெளிக்குள் எத்தனை கட்டடங்கள் வருகின்றன? எத்தனை சதுர அடியில் கட்டுமானங்கள் கட்டப்படுகின்றன? எவ்வளவு நீளத்திற்கு உயரத்திற்கு கட்டப்படுகின்றன? ஒட்டுமொத்தமான பெருவெளியில் மூன்று புள்ளி ஒன்று எட்டு ஏக்கர் மட்டும் சர்வதேச மையத்திற்கு என்றால் நுழைவாயில் மற்றும் எண்பது அடி ரோடு என்று அடிக்கடி கூறிக்கொண்டிருக்கக்கூடிய ஏபிஜே அருள் இளங்கோ அவர்கள் கூறக்கூடிய அந்த கட்டுமானமும் அந்த மூன்று புள்ளி ஒன்று எட்டு ஏக்கர் நிலத்திற்குள்ளாக வருகிறதா அல்லது தனியா?
மேலும் கழிவறை, தங்குமிடம், மருத்துவ வசதி, ஏழு கிளைச்சாலைகள் என்றெல்லாம் பட்டியல் தொடர்ந்து இட்டுக்கொண்டிருக்கக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறையினுடைய குறிப்புகள் அவை என்னென்ன அளவுகளில் வருகிறது என்று இதுவரை தெரிவிக்கவில்லை. இவற்றையெல்லாம் விரிவாக அந்த பெருவெளிக்குள் எத்தனை கட்டுமானங்கள், எத்தனை கட்டடங்கள், எத்தனை சதுரடியில், எவ்வளவு உயரத்திற்கு, எவ்வளவு அகலத்திற்கு, எவ்வளவு நீளத்திற்கு வருகிறது என்பதை ஏன் வடலூர் தலைமைச் சங்கம் இதுவரை பொதுமக்களுக்கோ அல்லது சன்மார்க்க சங்கத்தவர்களுக்கோ விளக்கவில்லை? சரியோ தவறோ, ராமலிங்க வள்ளல் பெருமானாருக்காகவும் சமரச சுத்த சன்மார்க்கத்திற்காகவும் போராடக்கூடிய மக்கள் மீது வழக்கு தொடுத்து முதல் தகவல் அறிக்கையெல்லாம் பதிவு செய்து தரதரவென அவர்களையெல்லாம் காவல்துறை இழுத்துச் செல்லும் பொழுது வடலூர் தலைமைச் சங்கம் மௌனம் காத்தது ஏன்? சன்மார்க்க சங்கத்தவர்களை செய்போல பாதுகாக்க வேண்டும் என்பதுதானே வடலூர் தலைமைச் சங்கத்தினுடைய வழிகாட்டுதல் கையேட்டில் உள்ள ஒரு விதிமுறை. ஆனால் ஏன் இப்படிப்பட்ட நிலைகளில் கூட வடலூர் தலைமைச் சங்கம் மௌனம் காத்து காவல்துறையின் நடவடிக்கைகளுக்கு ஆமாம் என்று தலையாட்டுகிறது? வடலூர் பெருவெளியில் பிச்சைக்காரர்கள் இருக்கிறார்கள், அழுக்காக இருக்கிறது, குப்பைகள் கொட்டப்படுகின்றன, அதே போல மதுபாட்டில்கள் கொட்டப்படுகின்றன என்கிற குற்றச்சாட்டையெல்லாம் சுகி சிவம் போன்றவர்களே முன்வைக்கின்ற நிலையில் வடலூர் தலைமைச் சங்கம் இந்த அன்றாட நிகழ்வுகளில், அதாவது தெய்வ நிலையத்தினுடைய அன்றாட நிகழ்வுகளில் எத்தனை விழுக்காடு தலையிடுகிறது, என்னென்ன ஆலோசனைகள் தருகிறது, ஏன் இவற்றையெல்லாம் தடுக்க எந்த முயற்சியும் மேற்கொள்ளப்படவில்லை? ராமலிங்க வள்ளல் பெருமானாருக்கு எண்பது காணி நிலம் அளித்த பார்வதிபுர மக்களுடைய தான கிரய விவரங்கள் உரைநடை பகுதியிலிருந்து நீக்கப்பட்டது தங்களுக்கு அறியாததா? ஒருவேளை அவ்வாறு நீங்கள் அறியாமல் இருந்திருந்தால் நீக்கப்பட்டது பற்றி பல தகவல்கள் வெளியே வந்தபோது அது பற்றிய பொது கேள்விகளை நீங்கள் பொதுவெளியில் எழுப்பியதோ அல்லது இதற்காக கண்டனம் தெரிவித்ததோ இல்லை. ஏன்? தொடர்ந்து பார்வதிபுரம் மக்கள் புறக்கணிக்கப்பட்டும் அவர்களிடமிருந்து இடத்தை யாரும் தானமாக பெறவில்லை, ராமலிங்க வள்ளலாரே பணம் கொடுத்துதான் பெற்றார் என்றெல்லாம் தகவல்களும் குரல் பதிவும் வந்தபோது அதை மறுத்தோ அல்லது பார்வதிபுரம் மக்களுக்கு ஆதரவாகவோ நின்று தாங்கள் எந்த குரலும் இதுவரை கொடுக்காதது ஏன்? அருள் நாகலிங்கம் ஐயா, தங்களின் மீதோ அல்லது தாங்கள் பொறுப்பு வகிக்கும் வடலூர் தலைமைச் சங்கத்தின் மீதோ எந்த விதமான தனிப்பட்ட ஒரு விரோதமும் அல்லது வெறுப்பும் எதுவும் T N T V குழுமத்திற்கு கிடையாது. எனவே தாங்கள் இதற்கு தகுதியான சரியான விளக்கங்களை அளித்தால் அவற்றை அப்படியே குரல் பதிவாக T N T V குழுமம் வெளியிட தயாராக இருக்கிறது. நீங்கள் இந்த பதிலை அனுப்ப வேண்டிய மின்னஞ்சல் T N T V network at Gmail dot com. நன்றி, வணக்கம்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.